Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அன்னூர் பக்கத்தில் இருக்கிற மசகவுண்டன் செட்டிப்பாளையம் மருதமலை முருகன் கோயிலோட கும்பாபிஷேகங்க. அந்த காலத்து கோவில்கள் எல்லாம் எப்படி கருங்கல்லால் கட்டப்பட்டிருக்குமோ அந்த மாதிரி இந்த மருதமலை முருகன் கோயிலும் முழுவதுமே கருங்கல்லால் கட்டப்பட்டிருக்குதுங்க. இந்த கோயிலோட கும்பாபிஷேகம் இன்னைக்கு நடந்துச்சுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கும்பாபிஷேகத்தை நான் கவர் பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. இந்த கோயிலோட லொக்கேஷனையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க வாய்ப்பு இருந்துச்சுன்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க.
கப்பலர் ஈராறும்
பருதி பலவும் எழுந்து சுடர்வாளுக்காய்ந்த மலர்க்கரமும் பூந்தொடைகள் சேரணிந்த திருக்கரமும்
மார்பகத்தில் வைத்தான் கச்சை அழகும்
குருவரையும் நாகக் கழலும் கருமணி பொற்கிங்கிணியும் பாதத்தணிந்த பரிபுரமும்
சோதி இளம்பருதி நூறாயிரம் கோடி போல வளம் தரும் தெய்வீக வடிவும்
முழந்தனில் கண்டார் ஐந்தொழிலும் ஏவித்தனி நடத்தும் எங்கோவே
தேவவரும் அட்டமூர்த்தம் சந்தனமும் நீக்கமின்றி ஆடி நிழல் அசைப்பான்
நாத மணிமுரசும் போர் வென்றவர் காக்காத விண்ணோர் முறைக்கிறங்கி
உச்சி ஓந்து முளைப்பால் அகத்து மகிழ் பூத்து அளித்து
என்று உய்ப்பதன் மீதிருந்து எண்டிக்கும் நடத்தி விளையாடும் நாதா
துங்கமுடன் ஆத்தெழுந்து தோன்றுதலும்
அங்கவர் கொள் சீர் மரவை பொருத சித்திரமயில் வாகனமாய் ஏறி நடாத்தும் இளையோனே.
வாலிபரும் சேவல் பகை திரள்
பசாசும் அடல் பூதமும் தீநீரும் ஒருவளையும்
தீது அகலா வெவ்விடமும்
அறியாமை என்றாய் போற்றி, பொய்ய மண்கூற்றம் உரைத்தாய் போற்றி. சரவண பவ.
ஓம் சரவண பவ.
வனபவ.
பழனி ஞான தண்டாயுதபாணிக்கு அரோகரா அரோகரா அரோகரா. மருதமலை முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் தடங்கொண்டதோர் தாமரை பன்முடி தன்மே குடங்கொண்டு அடியார் குளிர்நீர் சுமந்தாட்ட படங்கொண்டதோர் பாம்பரை ஆட்ட பரமனார் இடம் கொண்டு இருந்தான் தன் இடம் இடை மருதீரோ. குடம் கொண்டு அடியார் குளிநீர் சுமந்து ஆட்ட குடம் கொண்டு அடியார் குளிநீர் சுமந்து ஆட்ட இடம் கொண்டு இருந்தான் தன் இடம் இடை மருதீரோ. தடங்கொண்டதோர் தாமரை பன்முடி தன்மே குடங்கண்டு அடியார் குளிநீர் சுமந்தாட்ட படங்கொண்டதோர் பாம்பரை ஆட்ட பரமனார் இடம் கொண்டு இருந்தான் இடம் இடை மருதீரோ. அரகர அரகர அரோகரா அரோகரா அரோகரா. அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மருதமலை முருகனுக்கு அரோகரா. விழியின் ஆசியோடும் செய்ய ஐவா வழி செல்லும் ஆவா வினையே உருவாய் அருவாய் உடலாய் இலதாய் மறுவாய்.
Hello check hello.
உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைத்து.
தகுதிக்கு பின்னர் பார்வதி என்று போய் கடைசி முடிவு முருகன் என்று சொல்கிறார்கள்.
இந்த வீடியோல மசகவுண்டன் செட்டிப்பாளையத்தில் இருக்கிற மருதமலை முருகன் கோயில் கும்பாபிஷேகத்தை எல்லாரும் தரிசனம் பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. யாரெல்லாம் இந்த கோயில் கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கோயிலோட லொகேஷனை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.